Hello friends, hi, welcome to Meena sweet home. அனைவருக்கும் இனிய தை பொங்கல் வாழ்த்துக்கள், அதாவது தை திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாரோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்து இந்த பொங்கல்ல இருந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாருக்கும் உங்களோட நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் எனக்காக வேண்டிக்கோங்க. இந்த புடவை நல்லா இருக்கா பாருங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, என்னடா ரேஷன் புடவை கட்டியிருக்காளேன்னு. கொடுத்தாங்க, ஆனாலும் கட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை செஞ்சதும் ஒரு கஷ்டப்பட்டு செஞ்சவங்க நம்மள மாதிரி ஒரு கூலி தொழிலாளிங்க தானே. அதனாலதான் இன்னைக்கு இதை ஃபர்ஸ்ட் கட்டலாம் அப்படின்னு ஒரு சென்டிமெண்டா கட்டியிருக்கேன். சரிங்களா? நல்லா இருக்கா பாருங்க, நல்லா இருக்கு. ஆரஞ்சு கலர் எல்லோ கலர்ல எனக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. நான் இருக்கிற பிளவுஸ் வச்சு போட்டுக்கிட்டேன். நல்லா இருக்கா பாருங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம் வாங்க. நான் எப்பயுமே சில்வர் பானையில தான் வைப்பேன். இந்த தடவையும் சில்வர் பானையில தான். ஏன்னா இந்த பானை எனக்கு கரெக்டான அளவு தெரியும் எப்பயுமே, அதுக்காக தான். முதல்ல நம்ம மஞ்சள் தடவிடுவோம். பானை ஃபுல்லாவே தடவிக்கங்க. இந்த மாதிரி தடவிட்டு கதிர் அந்த விபூதி எடுத்துட்டு வா. சங்கீதா கலக்கி வச்சிருக்கு பாரு, சங்கீதா கலக்கி வச்சிருக்கு, அதை எடுத்துட்டு வா விபூதி. சரி, இங்கதான் இருக்கு. அதுக்கடுத்து நாம விபூதி வச்சு பட்டை போட்டுப்போம். அதுக்கப்புறம் அதுல குங்குமம் வச்சுக்குவோம். குடு விபூதி. இன்னொரு சைடும் போட்டுக்கலாம், ஏன்னா ரெண்டு பக்கம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அது மேலே குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மஞ்சள் வாங்கியிருக்கோம் பாருங்க, 30 ரூபாய். இது 10 ரூபாய்க்கும் கிடைக்குது. எனக்கு வந்து பானைக்கு ஃபுல்லாக வேணும், அதனால எப்போ இப்படி தான் பெருசாக வாங்குவேன். இந்த மாதிரி வச்சு கட்டிடுவோம் நம்ம. ஒன்றும் செய்யாது, நம்ம எப்படினாலும் அந்த பானை மேலே இருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா டைட்டாகவே கட்டுங்க. மண்பானையிலலாம் வைக்கலாம், ஆனால் நமக்கு வந்து இது பழகிருச்சு. எனக்கு வருஷம் வருஷம் இந்த மாதிரி வச்சு பித்தளை பானையில தான் வச்சோம் ஃபஸ்ட்டு. இப்போல்லாம் வந்து இந்த பானை எனக்கு செட்டாக அமைஞ்சிடுது, அளவும் தெரியும் கரெக்டாக, அதனால தான் கட்டியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒலை வச்சுருவோம்.
நீங்க பாலும் ஊத்திக்கலாம், தண்ணி ஊத்திட்டு பாலும் ஊத்தலாம். நான் தண்ணி மட்டும்தான் ஊத்த போறேன். பாலும் ஊத்துனீங்கன்னா பொங்கல் வேற டேஸ்ட் சூப்பரா இருக்கும், இன்னும் அருமையா இருக்கும். இப்போ வந்து நம்ம பானை எடுத்து ஸ்டவ் மேலே வச்சு பற்ற வச்சிடலாம். சரிங்களா? கீழே ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். வச்சாச்சு. பானையை தொட்டு கும்பிட்டுக்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
இன்னும் பொங்கலை ஃபர்ஸ்ட் பானையை வச்சிட்டோம் பாருங்க, மஞ்சளோட சேர்த்து. சரி, தண்ணி கொதிச்சோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். கொலை கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் ஊற வச்சு வச்சிருக்கேன், அதை அப்படியே போடுறேன். தண்ணி அரிச்சிட்டு, இது ரேஷனில் கொடுத்த பச்சரிசி தான். எப்பயுமே ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி தான் பொங்கலுக்கு கொலக்கட்டை அந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ சக்கரை பொங்கலுக்கும் நான் அதான் யூஸ் பண்ணுறேன். இந்த பாருங்கள், நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு பிச்சி பூவாக வெந்துடும். சரியா? அவ்வளோதான், மொத்தமும் போட்டுடலாம். அரிசி பருப்பு ரெண்டும் ஊற வச்சது நல்ல, அதாவது ரேஷன் அரிசி எப்பயுமே கல் இருக்கும் கொஞ்சம், நீங்கள் அரிச்சிட்டு போடணும். நான் இப்போ அரிச்சேன். ஊரில் எங்கள் ஆச்சி அரிக்கிற மாதிரி கிளவி இப்படி ஆட்டி ஆட்டி அரிப்பாங்க, அது மாதிரி அரிச்சேன். போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், கொதிக்கட்டும். பொங்க போது அரிசி போட்டாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கதிர சொல்லுடா.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்குது. இப்போ நம்ம ஸ்டவ்க்குள்ள ஃபுல்லாக கொட்டிடக்கூடாது, அதனால ஒரு பொங்கு பொங்குனோடனே சிம்மில் வச்சிருங்க. ஓகே. இப்போ வேகட்டும். அரிசி வெந்தோடனே நம்ம வெல்லம் போட்டு இறக்கிடலாம். சரிங்களா? இந்த பாருங்க, பொங்கல் ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியா இருக்கு. இந்த பாருங்க, அந்த பருப்பு இதெல்லாம் வேகும்போது கொஞ்சம் இறக்கி வச்சோன்னே சூட்டில் அதுவே நல்லா கட்டி ஆயிடும். வெள்ளம்லாம் போட்டாச்சு நம்ம. அது கரையணும், ரெண்டே நிமிஷம் கரைஞ்சிடும். அதுக்குள்ள நம்ம இந்த பக்கம் தாளிச்சு விட்டுறலாம். நெய் ஊற்றிக்கலாம். 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம் வாசனைக்கு பொங்கல்ல.
போட்டு நல்லா கிண்டி விடலாம். இந்த பக்கம் நெய்யில் கொஞ்சமாக திராட்சை போட்டு வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பிடுச்சு. அடுத்து முந்திரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுபட்டுருச்சு, போதும். இதையும் ஒன்றா போட்டு வச்சுக்கலாம் இப்போதைக்கு. பொங்கலை கீழே இறக்கிட்டு அதை போட்டு கிண்டணும், அவ்வளோதான். ரொம்ப கருக விடாமல் நீங்கள் வந்து கிண்டிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி வெறும்னா இருக்கும்போது ஆஃப் பண்ணிடுங்க. பொங்கல் இன்னும் அந்த பருப்பு முழுசு முழுசாக இருக்குது. இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே தண்ணியை தொட்டு தொட்டு சைடில் இப்படி எடுத்துடலாம். நம்ம பொங்கலில் முந்திரி திராட்சை கொட்டிடலாம். கொட்டிட்டு வச்சு சாமி கும்பிடும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கட்டி ஆகிடும். பொங்கல் எப்போவுமே லைட்டாக தண்ணியாக இருந்தால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஆஃப் பண்ணிடலாம். கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு நம்ம கும்பிடலாம். பொங்கலோ பொங்கல். இப்போதாங்க பொங்கல் பார்க்க அழகாக இருக்கு. பொங்கல் வச்சாச்சு. அது முன்னாடி நம்ம தேங்காய் பழம் உடச்சி வச்சுருக்கோம். காசு புது காசு வச்சுருக்கோம். இப்போ நம்ம கற்பூரம் காமிச்சு சாமி கும்பிட்டுறலாம். முதல்ல சூரிய பகவான் கிட்ட இருந்து வருவோம். பாருங்க, நம்ம வீட்டில் கரும்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ தோரணம் எல்லாம் கட்டியாச்சு. உள்ள பொங்கல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து சாமி வேலையும் பார்க்கலாம் வாங்க.
ஆமா.